ஒரு அரசர் தன் நாட்டு மக்களுக்கு ஒரு போட்டியை வைத்தார். அரண்மனையின் கோட்டைக் கதவுகளை யார் தமது கைகளால் தள்ளித் திறக்கிறாரோ அவருக்கு நாட்டின் ஒரு பகுதி பரிசாக வழங்கப்படும் என்றார். ஆனால் தோற்றால் அவரின் கைகள் வெட்டப்படும் எனவும் சொன்னார். இதைக் கேட்ட மக்கள் பயத்தில் யாரும் முன்வரவில்லை. அப்போது கூட்டத்திலிருந்து தைரியமாக ஒரு இளைஞன் அரசரின் முன் வந்தான். போட்டிக்கு நான் தயார் என்றான். ஆனால் மக்களில் சிலரோ அவனைத் தடுத்து, நீ இந்தப் போட்டியில் தோற்றால் உன் எதிர்காலம் என்னவாகும் என்பதை சிந்தித்தாயா என்று கேட்டனர். அதற்கு இளைஞனோ நம்பிக்கையுடன், இப்போட்டியில் தோற்றால் என் கைகள் மட்டும் தான் இழப்பேன், உயிரை அல்ல. ஒருவேளை நான் ஜெயித்துவிட்டால் நாட்டின் ஒரு பகுதிக்கு அரசனாவேன் என்று கூறிக்கொண்டே அந்த மாபெரும் கதவை தள்ளினான். என்ன ஆச்சரியம்! கதவு தாழ் போடாமல் இருந்ததால் இளைஞன் கை வைத்தவுடன் திறந்து கொண்டது. இதேபோல்தான் நம்மில் பலரும் தமது பயத்தால் பல நேரங்களில் முயற்சிக்காமலே விட்டுவிடுகிறோம். ஆனால் எதிலும் முயற்சிக்கத் துணிந்தவர்களுக்கு மட்டுமே வெற்றி நிச்சயம்.